வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் நானூற்றி இரண்டை பகுதி நூற்றி அறுபத்தி மூன்றாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
இரவினையும் பதும்பை கருவினை கொடும்பை இடரடை போதும் வகிடவ
இரவினையும்
பதும்பை இடை தேறிதோங்கு கந்தம் அது அது எங்கு கும்பம் இரவிடை தூங்குகின்ற பிணனோவு
கந்தம் அது அது தேங்கு கோரவிரவே தோங்குகின்ற பிணலாவே.
குருவியல் பாண்ட மஞ்சும் அருவிய கூண்டு நெஞ்சொடு குடிதோங்கு தம்பி அழியாதென்று
உருவிய பாண்டமஞ்சம் அருவிய
குடி குரம்பை அழி
கூடி அழியாதே
உலகுடன் ஏன்று கொண்ட கரும பிறாந்தொழிந்து உபயப்பதாம்புயன் அடைவேனு. ஓ
அருணையிலாங்கு கரகராம்புயங்க அமர குழ
கருணை மிகுந்த அன்பருடன் நகையேந்த கடவுள் நடேன்ற மைந்த வரை காடும்
பெருமாளே.
உலகுடமேந்து கொண்ட கரும
கரும விழாதொழிந்து உபயபதமுயங்கள் அடைவேனோ.
அருணையில்
அருணையில் ஓங்கும் பெருமாளே, உபயபதமுயங்கள் அடைவேனோ.
பெருமாளே உன்னுபயமதாமுயங்கள்
இந்த பாட்டுல கடைசியில் பாடின இந்த அருணையில் ஓங்கு கந்த பெருமாளே உன் உபய பதாம்புயங்கள் அடைவேணும்னு முடிக்கணும். அதுக்கு வேணுங்கிற அண்டர்லைன் பண்ணிங்க.
மீண்டும் பகுதி நூத்தி அறுபத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா.